இன்றைக்கு பெருமதிப்புக்குரிய கக்கன் அவர்கள், அதாவது பெருந்தலைவர் kamarajar உடைய அமைச்சரவையிலே உள்துறை அமைச்சராக, போலீஸ் அமைச்சராக, அறநிலையத்துறை அமைச்சராக பணியாற்றிய கக்கனின் எளிமையை பற்றிய சிந்தனை என் நினைவுக்கு வருகிறது. ஏனென்றால் அதே நேரத்திலே கக்கன் அவர்கள் கடைசி காலங்களிலே சாதாரண எளிமையான வாழ்க்கை நடத்தினார் என்பதற்கான ஒரு சான்று. நான் 1976லேருந்து 79 வரை மதுரை மெடிக்கல் காலேஜில், இன்றைக்கு மதுரை ராஜாஜி மருத்துவமனை எனப்படும் எர்ஸ்கின் hospital இல் எம்டி படிச்சுட்டு இருக்கப்போ நைட் டியூட்டி முடிச்சுட்டு போகிறவங்க டே டியூட்டி ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போவாங்க. அப்போ ஹேண்ட் ஓவர் பண்ண பேஷண்ட்ஸ் லிஸ்ட்டு வாங்கி பார்க்குறப்போ கக்கன் அப்படின்னு ஒரு பேர் இருந்தது. என்னப்பா கக்கன்னு போட்டிருக்காரு, அவர் பழைய மந்திரியான்னு இல்லை, அதாவது தெரியாது சார், அவர் எங்கே இருக்காருன்னு அப்படின்னு சொல்லி என்னுடைய ஜூனியர் டாக்டரை கேட்டேன். அவர் பாருங்கள் சார், அங்கே வந்தப்போ பெட் இல்லை சார், அதனால் வெராண்டாவில் பாய் போட்டு படுக்க வச்சுருக்கோன்னு சொன்னார். என்னப்பா அவர் பழைய அமைச்சராக இருக்க போகிறாருப்பா, அவரோட கேஸ் ஷீட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி உடனே அங்கே போய் பார்த்தா அங்கே ஒரு அந்த அந்த வார்டின் கழிவு நீர் செல்லுகின்ற பாதையின் அருகே ஒரு பாயை விரித்து படுத்து கிடந்தார். நான் ஒரு காங்கிரஸ் பாரம்பரிய குடும்பத்திலிருந்து வந்தவர் என்பதனால் அவர் முகத்தை பார்த்த உடனே நான் அடையாளம் கண்டு கொண்டேன். இவர் முன்னாள் அமைச்சராயிற்றே, கேஸ் ஷீட்டில் மேலூர் என்று போட்டிருந்தது. உடனே அந்த வார்டு சிஸ்டரை அழைத்து ஏதாவது ஒரு படுக்கை, ஒரு பெட்டை ஏற்பாடு பண்ணி கொடுங்க சிஸ்டர், அவர் பழைய அமைச்சராக இருந்தவர் இப்படி கீழே கழிவறைக்கு செல்லும் வழியிலே பாயை போட்டு படுக்க வைத்திருக்கிறீர்களே என்று சொல்லி கோவித்து கொண்டு சொல்லி, எனக்கு தெரியாது சார், நான் என்ன சார் பண்ணுறது, பெட்டெல்லாம் ஃபுல்லாக இருக்குது, இல்லை நல்லா இருக்கிற பேஷண்ட்ஸ் வேறு யாராவது இருந்தாங்கன்னா இன்றைக்கி டிஸ்சார்ஜ் ஆனாங்கன்னா அவங்கள அனுப்பிட்டு இந்த பெட்டை கொடுக்குறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே நான் இது நடக்காது என்று தெரிந்து கொண்டு உடனே நான் என்னுடைய உதவி பேராசிரியர், எனக்கு மேலதிகாரி, அவரிடம் ஓடி சென்று சொல்கிறேன், சார் கக்கன் ஒருத்தர் நம்ம நேற்று இதில் அட்மிட் ஆகிருக்கார், அவர் பழைய அமைச்சர் அப்படின்னு யாரும் தெரியாமல் அவரை பாய் விரித்து கழிவறைக்கு செல்லும் வழியிலே படுக்க போட்டிருக்கிறார்கள் தரையில், ஆனால் நம்ம ஒரு பெட்டை ஏற்பாடு பண்ணிடுறது நல்லது சார்ன்னு சொல்கிறேன். சரிப்பா, நம்ம ரவுண்ட்ஸ் வரப்போ பார்ப்போம், இப்போ வா நம்ம ரவுண்ட்ஸ் மெயின் வார்டில் ஆரம்பிப்போம் அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டுருக்கார். பாதி போயிட்டுருக்கப்போ திடீர்னு ஒரு செய்தி வருது, மருத்துவமனைக்குள் அன்றைய முதலமைச்சராக இருந்த MGR அவர்கள் வருகிறார்கள், வந்திருக்கிறார்கள் என்றோம். நாங்கள்லாம் பதறி போய் அங்கே உங்களோட பேஷண்ட்டை பார்க்க தான் வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி அங்கே பதறி போய் பார்த்தா அந்த கக்கன் இருந்த பாய் மாடையில் ஒரு நாற்காலியை போட்டு சிரித்து கொண்டு அன்றைய முதலமைச்சர் திரு MGR அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர் பார்த்துட்டு நான் கேட்ட கேள்வியே அதே கேள்வியை அந்த நர்ஸிடம் கூப்பிட்டு கேட்டார். என்னம்மா ஒரு முன்னாள் அமைச்சரை இப்படி பாயை போட்டு இப்படி கீழே போட்டிருக்கீங்க, ஒரு படுக்கை வசதி ஏற்பாடு செய்து கொடுக்கக்கூடாதா, அவருக்கு நல்ல படுக்கை ஏற்பாடு பண்ணி நல்ல அறைக்கு மாற்றி நல்ல சிகிச்சை கொடுங்க, அவர் முன்னாள் அமைச்சர் அல்லவா, அவருக்கு ஒரு தனி கவனம் தேவையில்லவா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. கூடவே அது அவரை சுற்றி நிலைய மருத்துவர், RMO, dean, unit chief, assistant professor எல்லாரும் நின்று கொண்டிருக்கும். எல்லாரும் தலையாட்டி கொண்டு அவர் போனவுடன் நாங்கள் அவர் ஒரு வேலையை பார்க்க சென்று விட்டோம். சரியாக 1.5 மணி நேரம் கழித்து திருப்பி ஒரு செய்தி வருகிறது, MGR மறுபடியும் வந்திருக்காரு அந்த பேஷண்ட்டை பார்க்குறக்கு. திருப்பி வந்து அதே இடத்துல உட்காந்துட்டு, நான் சொல்லிட்டு போன வரும்போது நடக்காது என்பது எனக்கு தெரியும், நீங்கள் என்ன செய்வீங்களோ தெரியாது, அவரை வேறு நல்ல அறைக்கு மாற்றி நல்ல சிகிச்சை ஆரம்பிக்கும் வரை இந்த இடத்தை விட்டு நான் நகர மாட்டேன் என்று ஏறத்தாழ 1 மணி நேரம் அங்கே அமர்ந்திருந்தார்கள். ஏன்னா யாரும் ஒருவரை ஒருவரை பார்த்து கொண்டிருந்தார்கள், என்ன செய்வது என்று தெரியாமல். ஸ்பெஷல் வார்டில் இடம் இல்லை, பெட் இல்லை. மெதுவாக என்னோடய அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்கிட்ட போய் சொன்னேன், சார் நம்ம வார்டில் ஸ்பெஷல் வார்டு பேஷண்ட்ஸ் யாராவது ரிக்வெஸ்ட் பண்ணி ரூம் ஒன்று காலி பண்ணி அவரை ஷிஃப்ட் பண்ணிடலாம் சார், நான் முதல்ல போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு போய் பார்த்தப்போ, அன்று காலையில் மதுரை மாவட்ட கலெக்டர் அவருடைய உறவினர் ஒருவர் 2 மணி நேரத்துக்கு முன்பு தான் ஸ்பெஷலாக அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அவரோட பிஏட்ட சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணி இந்த ரூமை ரெடி பண்ணி ஷிஃப்ட் பண்ண பிற்பாடு தான் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். இதை நான் சொல்வதற்கு காரணம், இன்று கக்கனுடைய பிறந்த தினம். இந்த நாளிலே அவருடைய எளிமையும் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தது MG Ramachandran அவருடைய பெருந்தன்மையும் இரண்டையும் பதிய வேண்டும் என்பதற்காக இதை சொல்கிறேன். அன்றைய அமைச்சர்கள், அன்றைய ஆட்சியாளர்கள் எப்படி சாமானிய மக்களின் குறைகளை கேட்டு அறிவதைப் போலவே உரியவர்களுக்கு நமக்காக தியாகம் செய்த தலைவர்கள், போராளிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், கரைபடாத சொந்தங்களுக்கு சொந்தப்பட்ட அமைச்சர்கள், இவர்களெல்லாம் எப்படி அவர்கள் நடத்தினார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம். என்னை பொறுத்தவரை கக்கனின் இந்த வரலாறு தமிழ்நாட்டின் பாடப்புத்தகத்தில் இடம்பெற வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களை கேட்டுக்கொண்டுதான் இந்த விண்ணப்பத்தை இங்கே சமர்ப்பிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.